மாரியம்மனும் கொலுவிருப்பத பாருங்களே.
அலையலங்கும்மி அலையலோ அலையலங்கும்மி அலையலோ
கட்டி குழல் ஆயிரமா வெள்ளி தட்டாமை குழல் ஆயிரம்.
தன்னை தனாதீனம் தன்னானே தன்னம் தானே தனாதீனம் தன்னானே.
அங்காம் கட்டிய முப்பிடாதி அம்மக்கு கண்ணு கிணத்தில வேடிக்கையா.
அலையலங்கும்மி அலையலோ அலையலங்கும்மி அலையலோ
பரத்து சர விளக்கு நல்ல கையல கையிலே மாவிளக்கு.
கும்மியடி பண்ண கும்மியடி நல்ல கொரக போட்டு கும்மியடி.
அந்த சேலை போலே சப்பரத்தின் மேலே சாய்ந்திருப்பத பாருங்களே.
தன்னை தனாதீனம் தன்னானே தன்னம் தானே தனாதீனம் தன்னானே.
வட்ட வட்ட சிறு பொட்டலிலே ரெண்டு வாலிப பெண்களும் தட்டோட.
அலையலங்கும்மி அலையலோ அலையலங்கும்மி அலையலோ
மறிக்கிற முப்பிடாதி எம்மக்கு தங்க கிணையடி போட்டிருந்தோம்.
கும்மியடி பண்ண கும்மியடி நம்ம அம்மா நாடி வர கும்மியடி.
என்ன கிணற்றிலே கல்லு கட்டி நல்ல சிங்கரப்பட்டு துவை கொடுத்தேன்.
கும்மியடி பண்ண கும்மியடி நல்ல கொரக போட்டு கும்மியடி.
புகழ் பெற்ற சிவ சக்தியை தேடி கும்மி அடிப்போம் அம்மா.
கும்மியடி பண்ண கும்மியடி சிவ சக்தி அருள் பெற கும்மியடி.
வடக்கே வட்ட குடமான வண்ண தலையண மேடைகளா.
கும்மியடி பண்ண கும்மியடி நம்ம அம்மா அருள் பெற கும்மியடி.
ஆய்ந்திருக்கிற பத்திரகாளியை எழுப்பி கும்மி அடிப்போம் அம்மா.
தன்னை தனாதீனம் தன்னானே தன்னம் தானே தனாதீனம் தன்னானே.
பத்தனட குடமான திருத்தலையண மேடைகளா.
அலையலங்கும்மி அலையலோ அலையலங்கும்மி அலையலோ.
புகழ் பெற்ற மாரியம்மனை தேடி கும்மி அடிப்போம் அம்மா.
தன்னை தனாதீனம் தன்னானே தன்னம் தானே தனாதீனம் தன்னானே.
கிளை தோரணம் கட்டி வர நல்ல வெள்ளி மாதர் குரகை பாட.
கும்மியடி பண்ண கும்மியடி நல்ல கொரக போட்டு கும்மியடி.
புகழ் பெற்ற காளியம்மனும் வீற்றிருப்பத பாருங்களே.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
மாவிளை தோரணம் கட்டி வர நல்ல மாதர்கள் குரகை பாட.
கும்மியடி பண்ண கும்மியடி நல்ல கொரக போட்டு கும்மியடி.
மஞ்சள் அழகி அங்க அள்ளியம்மனும் மகிழ்ந்திருப்பத பாருங்களே.
தன்னை தனாதீனம் தன்னானே தன்னம் தானே தனாதீனம் தன்னானே.
இந்த தெருவிலே வாராளோ எம்மா எங்களை கண்கொண்டு பாராளோ.
அலையலங்கும்மி அலையலோ அலையலங்கும்மி அலையலோ.
தெருவில தேரோடும் வீதியில் தேர் மேலிருந்து வாராளோ.
கும்மியடி பண்ண கும்மியடி நல்ல கொரக போட்டு கும்மியடி.
இப்ப மரத்தை கூறுங்களே நல்ல வெற்றிலை கட்ட பரப்புங்களே.
தன்னை தனாதீனம் தன்னானே தன்னம் தானே தனாதீனம் தன்னானே.
மரத்தை கூறுங்களே நம்ம மாதா வந்து கொலையிருக்க.
கும்மியடி பண்ண கும்மியடி நல்ல வலைகள் கொள்ளுங்க கும்மியடி.
யானை பாரத பாருங்களே எம்மா என்ன பாரத பாருங்களே.
தானே தனாதீனம் தன்னானே தன்னம் தானே தனாதீனம் தன்னானே.
அற காளியம்மனும் ஆடி வரத பாருங்களே.
கும்மியடி பண்ணை கும்மியடி நம்ம அம்மா ஆடி வர கும்மியடி.
குதிரை வரத பாருங்களே, குதிரை குதிச்சி வரத பாருங்களே.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
குதிரை மேலே வரும் மாரியம்மக்கு கொலுசு மண்ணால பாருங்களே.
அலேலம் கும்மி அலேலோ அலேலம் கும்மி அலேலோ.
பசு வரதையும் பாருங்களே, பசு பாய்ந்து வரத பாருங்களே.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
பசுக்குள் இருக்கும் பத்திரகாளிக்கு பதைக்க மண்ணால பாருங்களே.
கும்மியடி பண்ணை கும்மியடி பத்திரகாளி வர சொல்லி கும்மியடி.
மோட்டார் வரத பாருங்களே, மோட்டார் மோதி வரத பாருங்களே.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
மோட்டாரில் இருக்கும் முப்பிடாதி அம்மைக்கு மூக்குத்தி மண்ணால பாருங்களே.
அலேலம் கும்மி அலேலோ அலேலம் கும்மி அலேலோ.
சுரை படந்தத பாருங்களே, சுரை சுத்தி படந்தத பாருங்களே.
கும்மியடி பண்ணை கும்மியடி நல்ல வளையல் குலுங்க கும்மியடி.
அது படந்ததர் மாரியம்மைக்கு மாலை படந்தத பாருங்களே.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
பாவை படந்தத பாருங்களே, பாவை பத்தி படந்தத பாருங்களே.
கும்மியடி பண்ணை கும்மியடி நல்ல வளையல் குலுங்க கும்மியடி.
பாவை விதை போல பத்திரகாளிக்கு பல்லு வரிசைய பாருங்களே.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
மானே என்னை மயக்கிறம்மா, இங்கே மகனி போலது கட்டுறம்மா.
அலேலம் கும்மி அலேலோ அலேலம் கும்மி அலேலோ.
மஞ்சள் அழகிய மாரியம்மைக்கு மனமெல்லாம் குளிராட்டுதம்மா.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
என்னை மயக்கிறம்மா, இங்கே தெங்கனி கொலைக்கு கட்டுறம்மா.
கும்மியடி பண்ணை கும்மியடி நம்ம அம்மன் தர சொல்லி கும்மியடி.
புகழ் பெற்ற மாரியம்மைக்கு தேகமெல்லாம் குளிராட்டுதம்மா.
கும்மியடி பண்ணை கும்மியடி நம்ம மாறி வேற சொல்லி கும்மியடி.
சாலமலையானதிலே
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
நல்ல மழை பெய்ய நாடு செழித்திட நாடுகள் பந்தடி பாருங்களே.
அலேலம் கும்மி அலேலோ அலேலம் கும்மி அலேலோ.
குலுங்க மரமும் வெட்டி நல்ல ஓடே தெப்ப குளமும் வெட்டி.
கும்மியடி பண்ணை கும்மியடி நல்ல வளையல் குலுங்க கும்மியடி.
பந்தி முடிக்கும் பத்திரகாளிக்கு தெப்ப குளமாம் தானம் செய்ய.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
மேளம் முழங்கி வர நல்ல கொம்பனை மர்கள் குரகை பாட.
அலேலம் கும்மி அலேலோ அலேலம் கும்மி அலேலோ.
வளந்தங்கையம் பத்திரகாளியும் கொலு விருப்பத பாருங்களே.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
ஆடி வரத பாருங்களே, விளையாடி வரத
கும்மியடி பண்ணை கும்மியடி நம்ம அம்மா நாடி வர கும்மியடி.
ஆடி வருகிற பத்திரகாளிக்கு ஆரத்தி பெண்களை பாருங்கள்.
அம்மா கும்மியடி பண்ணை கும்மியடி பத்திரகாளி வர சொல்லி கும்மியடி.
வடக்கேதானே விழுந்த சடையம்மா வடகடலோ நீராட.
தன்னை தானா தினம் தன்னானே தன்னம் தானே தானா தினம் தன்னானே.
தானே விழுந்த சடையம்மா பெண்களோ நீராட.
ஆலேலம் கும்மி ஆலேலம் ஆலேலம் கும்மி ஆலேலம்.
கேதானே விழுந்த சடையம்மா மேல்கடலோ நீராட.
தன்னை தானா தினம் தன்னானே தன்னம் தானே தானா தினம் தன்னானே.
கிழக்குதானே விழுந்த சடையம்மா கீழ்கடலோ நீராட.
கும்மியடி பண்ணை கும்மியடி நல்ல வள்ளைகள் கொள்ளுங்க கும்மியடி.
நீயிலே விழுந்த சடையம்மா உலகமெல்லாம் நீராட.
கும்மியடி பண்ணை கும்மியடி நம்ம அம்மா அருள் பெற கும்மியடி.
ஐந்து சடை கொஞ்சி வர எம்மா அழகு சடை கொண்டாட.
தன்னை தானா தினம் தன்னானே தன்னம் தானே தானா தினம் தன்னானே.
நாகம் வந்து கொடை பிடிக்க எம்மா நல்ல பாம்பு தாளாட்ட.
ஆலேலம் கும்மி ஆலேலம் ஆலேலம் கும்மி ஆலேலம்.
மேலே நாகமது எம்மா மடி மேலே புரண்டாட.
தன்னை தானா தினம் தன்னானே தன்னம் தானே தானா தினம் தன்னானே.
தோள் மேலே நாகமது எம்மா துடை மேலே புரண்டாட.
கும்மியடி பண்ணை கும்மியடி நல்ல கொரக போட்டு கும்மியடி.
ஐந்து தலை நாகமது எம்மா
தன்னை தானா தினம் தன்னானே தன்னம் தானே தானா தினம் தன்னானே.
வந்து பிறந்தோரம்மா எம்மா விசய நகர் பட்டணத்தில்.
கும்மியடி பண்ணை கும்மியடி நல்ல வள்ளைகள் கொள்ளுங்க கும்மியடி.
வந்து பிறந்துரம்மா எம்மா கண்ணகிரி என்ற ஊரா.
கும்மியடி பண்ணை கும்மியடி நல்ல கொரக போட்டு கும்மியடி.
வந்து பிறந்ததம்மா எம்மா துலங்கு மணி மண்டபத்தில்.
தன்னை தானா தினம் தன்னானே தன்னம் தானே தானா தினம் தன்னானே.
வந்து பிறந்துரம்மா எம்மா ராஜ பூமியிலே.
அலேலம் கும்மி ஆலேலம் ஆலேலம் கும்மி ஆலேலம்.
வந்து பிறந்துரம்மா எம்மா துலங்கு மணி மண்டபத்தில்.
தன்னை தானா தினம் தன்னானே தன்னம் தானே தானா தினம் தன்னானே.
அம்மை வந்து பிறந்துரம்மா எம்மா பளிங்குமா மண்டபத்தில்.
அலேலம் கும்மி ஆலேலம் ஆலேலம் கும்மி ஆலேலம்.
மாலை உலகளந்தாயம்மா முந்தே மோகம் கொண்டவளும்.
தன்னை தானா தினம் தன்னானே தன்னம் தானே தானா தினம் தன்னானே.
உடைய பேச்சியம்மா எம்மா படைக்கு இருந்தவளும்.
கும்மியடி பண்ணை கும்மியடி நல்ல வளையல் கொள்ளுங்க கும்மியடி.
சித்தோரை சுசரித்தயம்மா சித்தோரை காத்தவளும்.
தன்னை தானா தினம் தன்னானே தன்னம் தானே தானா தினம் தன்னானே.
ஒரு திட்ட பறவைகள் எம்மா இருந்திட்ட மாரியம்மா.
எம்மா கும்மியடி பண்ணை கும்மியடி, நம்ம அம்மன் பேர சொல்லி கும்மியடி.
உலகம் தழுகி வரும் எம்மா உலகளந்தாளுடனே.
தன்னை தானா தினம் தன்னானே, தன்னம் தன்னை தானா தினம் தன்னானே.
கோயிலை காரியோடு எம்மா வேலு பிள்ளை மாரியம்மா.
ஆலேலங்கும்மி ஆலேலோ, ஆலேலங்கும்மி ஆலேலோ.
பிள்ளை பொன்னடுப்பாள் எம்மா சின்ன பிள்ளை மாறாவோ.
தன்னை தானா தினம் தன்னானே, தன்னம் தன்னை தானா தினம் தன்னானே.
அலட்டி பழக்க வேணும் எம்மா மலை காத்து புசக்கரி.